தம்பி, அது அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா. ஆனா டெய்லி நான் இங்கதான் இருக்கேன்.
அமைச்சர் Sekarbabu குறித்த கேள்விக்கு கோவை பாஜக எம்எல்ஏ Vanathi Srinivasan பதிலளிக்காமல் கிளம்பி சென்றுள்ளார்.
அவர்களுடைய குறிப்பாக பட்டியலின சமுதாயத்திற்கு எதிரான கொடுமைகளை பற்றி பேச முடியாத காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருக்கு யார் தொங்கு சதையாக இருக்கிறார்கள் என்பதை சட்டப்பேரவையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ராகுல் காந்தி சீக்கிய சமுதாயத்தை கேவலப்படுத்தியிருக்கார். பிட்டு சிட்டி எம்பி அண்ட் மினிஸ்டர் அவரை வந்து துரோகின்னு சொல்லியிருக்கார்.
Yes, it is not the first time that Congress leader is targeting the Sikh community. So it is in the DNA of Congress of targeting that Sikh community and who have contributed immensely for the nation building. So this shows his poor mindset and understanding about the Sikh community. என்ன எங்களோட கூட்டணி பலமான கூட்டணிங்க. இத பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோட தலைவர்கள், பகுதி செயலாளர் எல்லாம் ஒன்னா நிக்கிறோம். That would be decided by the central party. தம்பி, அது அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா. ஆனா டெய்லி நான் இங்கதான் இருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.